இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு நல்ல இன்ட்ரெஸ்டிங்காகவே போய்கிட்டு இருக்கு. இப்போ வேறு கும்பாபிஷேக ஃபங்க்ஷன் வேறு ஆரம்பிக்க போகுது. ஸோ வந்துட்டு களை கட்ட போகுது சீரியலேவும். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு இங்கே பாரு கிளவி, இந்த வீட்டுக்கு வராதா வராதான்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்க, எல்லாத்தையும் தொடச்சி போட்டு வந்து நிற்கிற. ஐயோ எப்பா உன்னை திட்டி திட்டி எனக்கு முடியலை அப்படின்னு சொல்ல, அம்மா இப்படிலாம் பேசாதீங்கம்மா, பாட்டி உங்களை விட வயசில் மூத்தவங்க, வீடு தேடி வந்தவங்களை இப்படித்தான் பேசுவீங்களா அப்படின்னு சொல்ல, நான் என்ன இவளை வம்படியாவா கூப்பிட்டேன், இவ தானே வந்துக்கிட்டே இருக்கா, இந்த கிழவியை முதல்ல இங்கேருந்து போக சொல்லு அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு ஈஸ்வரி கொஞ்சம் அமைதியாரு, எங்கள் அம்மா வந்தாங்கன்னா அதில் ஏதாவது ஒரு காரணம் இருக்கும், சும்மா யாராவது வருவாங்களா அப்படின்னு சொல்ல, உங்கள் அம்மாவுக்கு அதான வேலை, என்னன்னு சொல்லி கேட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்ல, சொல்லுமா எதுக்கு வந்த அப்படின்னு சொல்லிட்டு ராஜராஜா கேட்குறாரு. இல்லைப்பா நாளைக்கு தான் கும்பாபிஷேகம் நடக்குதுல்ல, அங்கே வந்துட்டு அன்னதான ஏற்பாடு நடக்குது, அன்னதானத்தில் என் பேத்திகளாகி நீங்கள் எல்லாம் வந்துட்டு அன்னதானம் பண்ணணும், அதுக்கடுத்து சாயந்தரம் முளைப்பாரி ஃபங்க்ஷன் இருக்குது, அதில் நீங்கள் எல்லாருமே முளைப்பாரி எடுக்கணும்னு இந்த பாட்டி ரொம்ப ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்ல, அதை கேட்டதும் எல்லாருமே வந்துட்டு அப்படியே குரு குருன்னு பார்க்குறாங்க. இங்கிட்டு வந்துட்டு சாமுண்டீஸ்வரி கோவம் வந்துடுது. இங்கே பாரு உன்னை வீட்டுக்குள்ளே விடுறதே தப்புன்னு நான் சொல்கிறேன், அது மட்டும் இல்லாமல் முளைப்பாரி அன்னதானம்னு என்னென்னத்துலையா சொல்லிட்டு வந்துட்டு இருக்க, கும்பாபிஷேகம் வர்றதே உனக்கு பெரிய விஷயம், போனால் போதும் தான் குடும்பத்தோடு வர, இல்லாட்டினா உன் பிள்ளை மட்டும்தான் கூப்பிட்டு போய் நடத்தி வச்சுட்டு கூப்பிட்டு வரதா இருந்துச்சு, ரொம்ப தான் வந்துட்டு இடம் கொடுத்தா ஓவராக போய்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு ஈஸ்வரி, குடும்பத்தில் வந்துட்டு ஆயிரம் சண்டை சச்சரவு இருக்கத்தான் செய்யும், ஆனால் கோயில் குளம்னு வந்துட்டா குடும்பமாக சேர்ந்து எல்லாம் பண்ணணும்ல, நான் மட்டும் தனியாக போய் பண்ணால் எல்லாரும் நம்ம குடும்பத்தை பற்றி என்ன நினைப்பாங்க, நம்ம குடும்பம் பெரிய குடும்பம், நம்ம தான் முன்னோடியாக இருந்து எல்லாத்தையும் நடத்துகிறோம், ஏன் பேரம்பேத்திகளை நீங்களாம் கலந்துக்கலாட்டி எப்படி ஊர் மக்கள்லாம் நம்மளை பார்த்து சிரிக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்ல, ஆஹ இப்போ நாப்பில் உன்னை பார்த்தாலே எனக்கு ஆகாது, உன்னை பார்த்தாலே அன்றைக்கி நாளே எனக்கு விளங்க மாட்டேங்குது, நீ எதுக்கு மறுபடியும் மறுபடியும் என் கண்ணு முன்னாடி வந்துட்டு இருக்க, அதெல்லாம் இங்கேருந்து என் பிள்ளைங்க யாரும் வரமாட்டாங்க, நான் என் பேச்சை மீறி அவங்களாம் எதுவும் செய்ய மாட்டாங்க, ஒழுங்கா இங்கேருந்து ஓடி போயிரு, என் கண்ணு முன்னாடியே நிற்காது அப்படின்னு சொல்ல, சாமுண்டீஸ்வரி இப்படி சொல்லிட்டு இருக்க, இவங்கெல்லாம் வரணும்னு தான் என் பேரம்பேத்திகளுக்கு என் கையால் புது துணி எடுத்து கொண்டு வந்திருக்கேன், நம்ம குடும்பமாக சேர்ந்து எல்லாம் பண்ணா தானே கும்பாபிஷேகத்தை நல்லபடியாக நடத்த முடியும் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் எனக்கு தெரியாது, ஒழுங்காக இதெல்லாம் எடுத்துகிட்டு போயிரு, எங்கள் வீட்டு சார்பாலாம் யாரும் எங்கள் பிள்ளைகள்லாம் வந்துட்டு வரமாட்டாங்க, எங்கள் முளைப்பாரியெல்லாம் தூக்க மாட்டாங்க, ஃபங்க்ஷனுக்கு வர்றது பெரிய விஷயம், போ ஒழுங்கா அப்படின்னு சொல்லிட்டு கண்ட மாதிரி வந்துட்டு சாமுண்டீஸ்வரி திட்டிடுறாங்க. இங்கிட்டு வந்துட்டு ரேவதி சொல்கிறாங்க, அம்மா பாட்டியோட ஆசைத்தனமா இதுக்கு ஏம்மா கோவப்பட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, ரேவதி உனக்கு ஒன்றும் தெரியாது சும்மா இரு, யாரை பார்த்தாலும் உனக்கு இறக்கப்படுறது வேலையாயிடுச்சு, ஆனால் இவ இருக்க பாரு இவ விஷம், இவ மூஞ்சில முழிச்சாலே எனக்கு விளங்காது, நீ இவளை பார்த்து இறக்கப்பட்டுக்கிட்டு இருக்கியா கிழவி, நான் தான் சொல்கிறேன் இங்கேருந்து போறியா இல்லையா அப்படின்னு சொல்ல பாட்டி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. துணிமணியெல்லாம் அப்படியே வச்சுட்டு ஃபீல் பண்ணிட்டு அந்த இடத்த விட்டு போகிறாங்க. இதை பார்க்கும்போது கார்த்திக்கு ராஜராஜாக்கெல்லாம் கஷ்டமாக இருக்குது. சே அம்மா நம்மளால் தானே இப்படியெல்லாம் வருத்தப்படுறாங்க, நம்ம செஞ்ச ஒரு தப்பு இப்போ அம்மாவை எந்த நிலமையில கொண்டு வந்து நிப்பாட்டிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ராஜராஜா வருத்தப்படுறாங்க. உடனே கார்த்தி தான் வந்துட்டு ஆறுதல் சொல்கிறாங்க, சரி விடுங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைப்பா எங்கள் அம்மா கஷ்டப்பட்டு போகிறத பார்த்தா எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது அப்படின்னு சொல்ல, நான் பாட்டியை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியை பார்க்குறதுக்காக வந்துட்டு கார்த்தி போகிறாங்க. அதே சமயத்தில் பாட்டியை தான் கோவிலில் காமிச்சிட்டு இருக்காங்க. சே ஈஸ்வரி இப்படியெல்லாம் பேசிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு கவலையில் இருக்காங்க. அந்த இடத்துல கார்த்தியை பார்த்ததுமே, என்னப்பா இது உங்கள் அத்தைக்காரி இப்படி சொல்லிட்டு இருக்கா, ஊரில் ஆல்ரெடி நம்மளை கிண்டல் பண்ணி பேச ஆரம்பிச்சிட்டாங்க, நீங்கள் எல்லாரும் வரலாட்டி எப்படி இருக்கும் அந்த ஃபங்க்ஷன் சொல்லு, முளைப்பாரி போடணும், என் கையால் புது துணி எடுத்து கொடுக்கணும், நல்லா சமைச்சு கொடுக்கணும், நான் எவ்வளோ கனவு கண்டிருக்க தெரியுமா? ஆனால் இந்த சாமுண்டீஸ்வரி இன்னும் அந்த பழைய பகையை மனசில் வச்சுக்கிட்டு இப்படி வெடி பிடிச்ச மாதிரி இருக்காளே, ஒன்று சேர வரவங்களே இப்படி சேர விட மாட்டேக்காளே, இன்னும் இவ என்னென்ன பண்ண போகிறாளோப்பா அப்படின்னு சொல்ல, பாட்டி நீங்கள் எதுக்கு கவலைப்படாதீங்க, கும்பாபிஷேகம் நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொல்ல, அது எனக்கு நம்பிக்கை இருக்குப்பா, அந்த நடக்குமா இல்லையான்னு சந்தேகத்தில் இருந்த கும்பாபிஷேகத்தையே நீ இவ்வளோ தூரம் நடக்கிற அளவுக்கு கொண்டு வந்துட்ட, சொல்கிறத செஞ்சு காட்டுறவப்பா. ஆனால் உங்கள் அத்தைக்காரி இருக்காளே, இந்த சந்தோஷத்தை முழுசாக கூட அனுபவிக்க விட மாட்டேக்கா, இப்படியெல்லாம் நடுவில் வந்து பிரச்சனை பண்ணுறாளே, என் பேரம்பேத்திக்கா நீங்கள் எல்லாரும் நம்ம ஒன்றா எல்லாத்தையும் கொண்டாடணும்னு நினைக்கிறது தப்பாப்பா, நான் அப்படி என்னப்பா பாவம் செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வருத்தப்படுறாங்க. நான் வந்துட்டு இப்போயும் உங்களுக்கு வாக்கு கொடுக்க பாட்டி, கண்டிப்பாக உங்கள் பேத்திங்களோட நீங்கள் அந்த கும்பாபிஷேகத்தை நடத்துவீங்க, அவங்க வந்துட்டு உங்களுக்கு முளைப்பாரி தூக்குவாங்க, நீங்கள் வந்துட்டு என்னை நம்புறீங்களே அப்படின்னு சொல்ல, உன்னை நம்பாமல் யாரப்பா நம்ப போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்ல, அதோட பார்த்தீங்கன்னா வீடு முடிஞ்சிருது.